Hi hello friends, welcome to Little Chef Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நண்டு கிரேவி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதில் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், முழு மிளகு. கொஞ்சம் இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். ஒரு 10 பூண்டை நல்லா தோல் உரிச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாவை நம்ம காம்பு கிள்ளிட்டு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பீஸ் தேங்காவை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அந்த எண்ணெயில் நல்லா வதக்கலாம் இதை. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி அதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 பிரிஞ்சி இலையை நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டையை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு இப்போ அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயத்தை நல்லா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு அந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது. அந்த டைமில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை, வெங்காயம் சைஸ் அளவுக்கு தக்காளியை நம்ம கட் பண்ணி அதில் சேர்த்து நல்லா வதக்கலாம். பாருங்கள், இது ரெண்டுமே வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு spoon red chilli powder add பண்ணிக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை நம்ம அதில் ஆட் பண்ணி நல்லா இதை நம்ம கொதிக்க விடலாம். பாருங்கள், இது கொதிக்குது. இப்போது நான் ஒரு அரை கிலோ நண்டை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன்.
இப்போ அதோடு நல்லா சேர்த்துடலாம் நம்ம. இப்போ நண்டை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா எல்லாம் அந்த நண்டு மேலே படுற அளவுக்கு இது மாதிரி நல்லா நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நண்டும் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம இதை வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளேயே இது வெந்துடும். இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த மசாலா ஃபுல்லாக நண்டு மேலே படுற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய நண்டு கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிட்டில் செஃப் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.